Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்திரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியுமே கொடுத்தோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு அதிகமா கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் மாசி மாசமே சிவராத்திரி தான். மகா சிவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரு உகந்த நாள் மாசி மாசம் பதினாலாம் தேதி இந்த சிவராத்திரி வருது. எல்லாருமே கண் விழித்து சிவனை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் மகா சிவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாதம் மாசி மாசம் பனி பன்னிரெண்டாம் தேதி வருது. இறந்தவர்களும் சரி, ஆஹ் சிவ வழிபாடும் சரி, எல்லாமே இந்த மாசி மாதத்துல பண்ணா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாங்க. இந்த கிராமத்துலலாம் பாருங்க, இந்த மாசி மாசம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள வீடியோ, இந்த மாசத்துல உள்ள பலன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு குணம் யாருன்னா தனுசு ராசி என்பது அதிகமா இருக்கும். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் தனுசு ராசியில உண்டு. இதுலயுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான். இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பொறுப்பான குணமும் ஒரு அன்பான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் தனுசு ராசிட்டு அதிகமா இருக்கும். ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட ரொம்ப எடுத்துக்கலாங்க. எல்லா விஷயத்தையும் சரி, ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் அதிகமா தனுசு ராசிக்கிட்ட. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா அது தனுசு ராசி தான்.
நிறைய பேர் பாருங்க, இந்த அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, இந்த ஒரு ஒரு தலைமையை தாங்கி ஒரு வேலையை பார்க்கக்கூடிய அமைப்புகள், ஒரு நிறுவன தலைவர்கள் எல்லாமே பாருங்க இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இது ஃபுல்லாவே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா விதி ஜாதகம் தான் நமக்கு ஃபர்ஸ்ட். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசைகள் புத்திகள் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கொடுக்குது. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீன காலத்தை அவங்க அந்த பலவீன திசை காலத்தை கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியிலும் கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அதான் திசா புத்தி. அப்ப இந்த மாசி மாசத்தை பத்தி நம்ம பேசுறோம்னா, மாசி மாசத்துல எதுவும் கிரக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு திசை மாறுதா இல்ல புத்தி மாறுதான்னு பாருங்க. இதை பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசிகளை சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசியில இருந்து பாருங்க, மூணாம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், அதாவது சனி பகவான், ஒரு மூன்று கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷப ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவானுங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் பயிற்சியாகி நாலாம் பாவத்துக்கு போறாரு, அதாவது ஸ்ட்ரெயிட்டா மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அதாவது இந்த செவ்வாய் பகவான் வந்து மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது சூப்பரான ஒரு டைம். உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க பரிவர்த்தனை யோகத்துல இருக்காரு. இதை விட இது சூப்பரான ஒரு யோகம். நான் பொதுவா சொல்றேன், தனுசு ராசிக்காரர்களுக்கு யாருக்கு தசா புத்திகள் சரியில்லாத நபர்கள், உங்கள் பிறப்பு ஜாதகம் விதி ஜாதகம் தசா புத்தி சரியில்லாத நபர்கள் மட்டும் இந்த மாதிரி ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. என்ன, உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். உடல் சார்ந்த பிரச்சனைகள், முகம் முகம் சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை, சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு சில தடைகள் இருந்திருக்கும். சில பேருக்கு கடன் பிரச்சனை நிறைய இருந்திருக்கும். பொருளாதார வருமானத்துல பெருசா ஒரு தடைகள் நிறைய ஒரு விஷயத்த சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா வருமானம் சொல்லிக்கிறாப்புல இல்லை, பெருசா சாதிக்க முடியல, தடை தாமதம், இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வருமான ரீதியா சொல்றோம்.
அடுத்து இடத்துல பிரச்சனை, வீட்டுல குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு சுகம் இல்லாத தன்மைகள், குடும்பத்துல ஒரு மன குழப்பங்கள், அதாவது குடும்பத்துல ஒரு மன குழப்பங்கள், இது மாதிரி நிறைய ஒரு தடுமாற்றத்தை நிறைய பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசி. நிறைய பேருக்கு வேலையே கிடைக்கல, இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல வேலை அமையலை அப்படின்னு தான் சும்மா சொல்லுவோம். அதாவது இவங்க எதிர்பார்த்த வேலை, இவங்க நினைச்சது ஒரு வேலையா இருக்கும், ஆனா அமைஞ்சது ஒரு வேலையா இருக்கும். இப்ப வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தனுசு ராசிகர் அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க, தாமதத்தை சந்திச்சாங்க. வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்ல இல்லை, இன்கம் பெருசா சொல்லிக்கிறாப்ல இல்லை, படிப்புக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சரியாக ஒரு அமைப்பு பார்க்கல, தொழில் ரீதியா ஒரு தடைகள், கடன் பகை, எதிரி வில்லங்கம், இது மாதிரி பிரச்சனைகள், திருமண கைக்கூடி அமையலை, இது மாதிரி நிறைய விஷயத்த ஒரு சில பேர், இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, எல்லாத்துக்கும் நம்ம சொல்லலை. ஒவ்வொருத்தருடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபதி சரியில்லைன்னா அந்த மாதிரி அமைப்புகளை அந்த கோச்சார கிரகம் உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி நமக்கு. இப்ப பாருங்க, இனிமே அந்த தாக்கங்கள் குறையும், வேற ஒண்ணும் கிடையாது, குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த சுக்கிர பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தினால இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவர் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பாருங்க ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்க போறாங்க. இப்ப வேலை பாருங்க, நிரந்தரமா சூப்பர் வேலை இப்ப அமையும். எதிர்பார்த்ததை விட நல்ல வேலை, உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, அது பிரம்மாண்டமா போறக்கூடிய வேலை. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், இல்ல வெளியூர்ல வேலை பார்க்குறோம், இல்ல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போனா இப்ப போகக்கூடிய அமைப்புகள் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் இப்ப சாதகமா வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அப்ப இதுல எந்த ஒரு பாதகத்தையும் நம்ம சொல்ல முடியாது. இல்ல நிறைய பேருக்கு சாதகமா தான் பலன் இருக்கு. இப்ப பாருங்க, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், வெளிநாட்டு வேலை வெளியூர் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகலாம், அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் முடிப்பிய, உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப எங்க வேணா போய் இப்போ லோன் கேளுங்களே, உங்க பக்கம் சாதகமா அமையும். இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனால பொருளாதார வருமானத்துல நல்ல ஒரு சேமிப்பு இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா சனி பகவானே குருவுடைய நட்சத்திரம் தான் போறாரு. அப்ப அந்த குரு பாருங்க, அந்த சுக்கிரன் குரு பரிவர்த்த யோகத்தினால பொருளாதார வருமானம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இந்த வழக்கு பிரச்சனை, இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனை இருக்காது, இப்ப கொஞ்சம் குறையும், குறையக்கூடிய நேரம் வரும். வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, மாதிரி பிரச்சனை குறைஞ்சு நல்ல ஒரு சாதகமா வரக்கூடிய அமைப்பு வரும். சகோதர சகோதரி உறவுலாம் பாருங்க நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வேலையை மாத்துறது, உத்தியோகத்தை மாற்றக்கூடிய அமைப்புலாம் தைரியமா மாத்திங்க. அதுக்கான நேரம் தான் இப்ப. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால மாத்திக்கலாம், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும்.
திருமணத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணத்துல உள்ள தடைகள் தாமதங்கள்லாம் இருக்காது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா போகக்கூடிய அமைப்பு தான் கண்டிப்பா உண்டு. எந்த ஒரு தடையும் திருமணத்தை தடை இருக்காது, தாமதங்கள் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றிகளை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வர வரணும், வந்து அமையும். இதை பார்த்து இப்ப பாருங்க, வெளிநாடு யோகமும் வெளியூர் யோகமும் நிறைய பேருக்கு அமையும். இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். திருமண பேச்சு நிறைய பேர் பேசுவாங்க இந்த காலகட்டத்துல. இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால. ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவானோட போய் இளைய போறாரு. அப்ப திருமணத்துல காதல் திருமணமா இல்ல இரண்டாவது திருமணமா, அது இல்லாம உங்களுக்கு பாருங்க, இந்த செவ்வாய் பகவான் ஏழாம் பாவத்துல இருக்கிறனால வக்ர நிவர்த்தினால திருமணங்கள் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. திருமணத்துல எந்த ஒரு தடையும் சொல்லக்கூடாது, அது உங்களுக்கு அந்த பாதிப்பு குறையும், இனிமேல் குறையும். நண்பர்கள்ட்ட பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகள் பெரிய இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வருது. அப்ப பாருங்க, நிறைய பேர் இந்த கூட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாமே தேடி வரும். அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் பண்றாங்க பாருங்க, அவங்க நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். மருத்துவர்கள் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு தனுசு ராசியை பொறுத்த நல்லா இருக்கும். இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். ஒரு பத்து பேருக்கு ஒரு நிர்வாக தலைவரா இருக்கா பாருங்க, அவங்களுடைய லைஃப்னா பாருங்க இப்ப நல்லா இருக்கும். அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ தைரியமா எழுதுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை அனுகூலமா சாதகமா வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியும் சரி, இல்ல அரசாங்கம் சரி, ரெண்டுமே சரி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகளும் சரி, இல்ல அரசியல் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த மாசி மாத பலன் சூப்பரா இருக்கு. இப்ப லாட்ரி எடுக்கிறேன், லாட்ரி யோகம் எடுக்கலாமா அப்படின்னா உங்க ஜாதகத்தை பாருங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகம் எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான கிரகத்தை பார்த்துக்கிட்டு லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அங்கே உச்சம் நாலாம் இடத்துல. அப்ப வெளிநாட்டுல வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை கரெக்டா மூவ் பண்ணி கரெக்டா எடுத்தீங்கன்னா உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய நேரம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, இடம் விட்டு இடம் மாத்துறது, வீட்டு இடம், இந்த பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு நடைமுறைக்கு நல்ல ஒரு உங்க பக்கம் சாதகமாக வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் நல்லா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். இப்ப நட்சத்திர பலன் வரிசையில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்படி இருப்பாங்க? எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லைங்க, பார்த்தோம்னா அந்த வேலையை புரிஞ்சுக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும். இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்துட்டா மட்டும் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் ஒரு தன்மையான குணமும் நல்ல ஒரு ஞானமான ஒரு குணமும் இவங்கள்ட்ட எப்போதுமே உண்டு. இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றியா வரும். மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பாருங்க வெற்றியா வரும்.
ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரியோட கால்கள் இருக்காரு. இப்ப பாருங்க, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு, வெளியூர், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது மாதிரி ஏதாச்சும் ஒரு சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வருது. மருத்துவ வேலை பார்க்குறவங்க, மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு படிக்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சார்ந்த துறையில் படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை, திருமணத்தில் உள்ள தடைகள் இனிமே இருக்காது. நல்ல ஒரு சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரம் அந்த மூணாம் பிறந்தவங்க அற்புதமா இருக்கு. அடுத்து பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் இருக்கும். ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க, ரொம்ப ஒரு டீசெண்டா இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனா நல்லா பர்சனாலிட்டியா லுக்கா போவாங்க. இவங்களுக்கு ஆசை மனசுக்குள்ள நிறைய இருக்கும். இந்த பூராடத்துல பிறந்தவங்க மட்டும் ஆசை மட்டும் நிறைய இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஆசை இருக்கும். இனிமே உங்க லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருதுங்க. மெயினா இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு வாங்கக்கூடிய பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க, இதுக்கு நடக்கும். சுப செலவா பண்ணிக்கோங்க. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்புகள், தொழில ஒரு மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு சுப செலவு, சுபகாரிய வேலை உத்தியோகத்தை மாத்துறது, தொழில ஒரு மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்குது. கலைத்துறை எல்லாம் சூப்பரா இருக்கும். அப்ப எல்லாமே ஒரு புராணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமா இந்த மாசி மாசம் சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும். நேர்வழியில மட்டும் தான் போவாங்க, யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. நல்ல ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட இருக்கும். என்ன ஒரு முடிவு பண்றதுன்னு பின்வாங்க மாட்டாங்க. அதான் ஒண்ணு. ரொம்ப குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள். இவருடைய அப்பாவுடைய தந்தையுடைய பேர் இருக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த நட்சத்திரம் மட்டும் ஒரு தைரியமான நட்சத்திரம். இனிமே உங்க லைஃப்ல பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் ஒரு மாற்றம் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், திருமண பேச்சுகள் நிறைய பேசுவாங்க, அரசியல்வாதி மூலம் நிறைய அனுகூலம் வரலாம், அரசாங்கம் மூலம் நிறைய உதவி கிடைக்கலாம், பெருங்கொண்ட பணம் ஏதாச்சும் அந்த பணம் கொடுத்து இந்த பணம் வரலாம். இப்ப வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், சுப செலவா இப்ப பண்ணிக்கக்கூடிய அமைப்பா நிறைய வரும். இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய நேரம் இப்ப இருக்குது. நீங்க அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க விஷயம் எது வேணா மூவ் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் நல்ல ஒரு வெற்றிகள் சூப்பரா அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமா எல்லா விஷயத்தையும் இறங்குங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா மாறும். தோல்வியே உங்களுக்கு இனிமே கிடையாது. வரக்கூடிய மாசி மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.